மாமியாருக்கு போட்டியாக களமிறங்கிய ரவிமோகன் தோழி கொடுத்த தைரியம் நாளைக்கு தரமான சம்பவம். கெனிஷா பாட்டு பாடி பிரபலமானதை விட ரவிமோகனுடன் ஐசரி கணேஷ் மகளின் திருமணத்தில் கலந்து கொண்டு பிரபலமாகிவிட்டார். சமீப காலமாக இணையத்தில் பேசப்படும் விஷயமாக ரவிமோகன் கெனிஷாவின் நட்பு இருக்கும் நிலையில் தற்போது இருவரும் திருப்பதியில் ஏழுமலையான் கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்துள்ளனர். நடிகர் ரவிமோகன் தனது மனைவி ஆர்த்தியை பிரிவதாக கடந்த ஆண்டு அறிக்கை வெளியிட்டு பிரிந்தார். அந்த அறிக்கையை தொடர்ந்து ரவி தனது பிறந்த நாளன்று நீதிமன்றத்தில் மனைவியிடமிருந்து விவாகரத்து கோரி இருந்தார். இதைத் தொடர்ந்து ஆர்த்தி ரவி தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தன்னுடைய அனுமதி இல்லாமலேயே ரவிமோகன் தன்னிச்சையாக விவாகரத்து செய்யும் முடிவை எடுத்திருப்பதாகவும் அவரை சந்தித்து பேச வேண்டும் என அறிக்கை வெளியிட்டு இருந்தார். இவர்களின் விவாகரத்து வழக்கு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நேரத்தில் ஐசரி கணேஷ் அவர்களின் மகள் திருமணத்தில் நடிகர் ரவிமோகன் தன்னுடைய தோழி கெனிஷாவுடன் வந்திருந்தார். அது வந்தது மட்டுமில்லாமல் இருவரும் ஒரே நிறத்தில் உடை அணிந்து வந்திருந்ததும் கெனிஷாவின் கையை பிடித்தபடி ரவி அழைத்துச் சென்றதும் சர்ச்சையாக பேசப்பட்டது. திருப்பதியில் சுவாமி தரிசனம். நடிகர் ரவிமோகன் மற்றும் கெனிஷா இருவருமே நெருக்கமா இருப்பது சினிமா வட்டாரத்துல பேசப்படும் பொருளாக மாறியுள்ளது. இருவரும் இதுவரை தங்கள் உறவு பற்றி வெளிப்படையாக எதையுமே சொல்லவில்லை என்றாலும் இசை நிகழ்ச்சி, வெளிநாட்டு பயணம், கோவிலுக்கு செல்வது என எதுவாக இருந்தாலும் சேர்ந்தே சென்று வருகின்றனர். இந்த நிலையில் ரவிமோகன் நாளை ravi mohan studios என்ற பெயரில் தயாரிப்பு நிறுவனம் ஒன்றை தொடங்க இருக்கிறார். இந்த தயாரிப்பு நிறுவனம் நல்லபடியாக செல்ல வேண்டும் என்பதற்காக ரவிமோகன் தனது தோழி கெனிஷாவுடன் இன்று திருப்பதியில் சுவாமி தரிசனம் செய்தார். அவர்களுக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் பிரசாதம் வழங்கப்பட்டது. கைவசம் உள்ள படம். நடிகர் ரவிமோகன் தற்போது ஜினி திரைப்படத்திலும் கராத்தே பாபு படத்திலும் நடித்து முடித்துள்ளார். அதே போல சுதா கொங்கரா இயக்கத்தில் உருவாகி வரும் பராசக்தி திரைப்படத்தில் முதல் முறையாக நெகட்டிவ் ரோலில் நடித்து வருகிறாராம் ரவிமோகன். மேலும் கார்த்திக் யோகி கூட்டணியில் உருவாகும் ப்ரோகோட் படத்தை ரவிமோகனின் தயாரிப்பு நிறுவனமே தயாரிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மக்களே, ரவிமோகன் கெனிஷாவின் நட்பு பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.